எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பகுதிகள், நம்ம தமிழகத்திலேயே நிறைய பழமை வாய்ந்த வரலாறு பொருந்திய காரணமிக்க ஒவ்வொரு கதைகளும் நம்ம கிட்ட சொல்லப்படுது. இன்னைக்கு வந்து அந்த காலத்துல எல்லாம் ஒரு முறை இருந்ததா, இன்னைக்கு எப்படி அப்படின்னு இந்த பக்கம் எனக்கு தெரியல. சிவகங்கை பக்கத்துல குறிப்பிட்ட சில கிராமங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, பிறந்த குழந்தைகளை ஒரு இறந்தவங்க சமாதிக்கு கொண்டுட்டு போய் அந்த மண்ணை எடுத்து நாக்குல ஓம் அப்படின்னு எழுதுவாங்களாம். அப்ப பிறந்த குழந்தைய கொண்டுட்டு போய் ஒருத்தர் சமாதி கிட்ட இருக்க மண்ணை எடுத்து, கோவில்ல மண்ணை எடுத்து நாக்கில எழுதுறாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட ஊரு, அப்படிப்பட்ட இடம் சிவகங்கையில எந்த இடமா இருக்கும்? ஏன்னா சொன்னாரா பாரதியார், அதாவது கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு, உயர் கம்பர் பிறந்தது தமிழ்நாடுன்னார். கல்வியில சிறந்தது தமிழ்நாடா, புலவர்களிலே உயர்ந்த கம்பர் பிறந்தது தமிழ்நாடுனார். கம்பர் பிறந்தது எங்க? சோழ நாட்டிலே தேரெழுந்தூர் என்ற ஊரிலே பிறந்தவர் கம்பர். அவரே குலோத்துங்க சோழனுடைய அரண்மனையிலே ஒரு அவை புலவராக இருந்தவர். அம்பிகாவதியோட அப்பா. அந்த அம்பிகாவதி அந்த குலோத்துங்க மன்னனுடைய மகளாகப்பட்ட அமராவதியை காதலிச்சாரு. இவருடைய காதல் குலோத்துங்க சோழனுக்கு பிடிக்கல. அங்கே ஒரு போட்டியிலே அம்பிகாவதியாகப்பட்டவன் கொல்லப்பட்டான் அப்படின்னு கதை சொல்லுது. அப்ப அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அவர் அந்த ஊர்ல இருந்து, எங்க சோழ நாட்டுல இருந்து அவர் எங்க பிழைக்க வந்தார் அப்படின்னா நம்ம பாண்டிய நாட்டுக்கு, அதுவும் குறிப்பா நம்ம சிவகங்கை பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு தான் வந்தாரா. அப்படி வந்தவர் இன்றைக்கும் அந்த கம்பருடைய நினைவிடமாக அவர் இறந்த பிறகு அவருடைய சமாதி எங்க இருக்கு அப்படின்னா நம்ம நாட்டரசங்கோட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய கருதிப்பட்டி அப்படின்ற ஊர்ல தான் கம்பருடைய சமாதி இருக்கு. அப்ப அவ்வளவு பெரிய ஒரு புலவர் அவர் சோழ நாட்டுல இருந்து வந்து எங்க இருந்தாரு அப்படின்னா அதுவும் நம்ம நாட்டரசங்கோட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய கருதிப்பட்டி. அங்க அந்த காலத்துல சில கிராமவாசிகள்லாம் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கம்பர் இருக்கக்கூடிய மண் இல்லையா, அவருடைய உடல், அவருடைய ஆன்மா, அந்த புலமை இருக்கும் மண் அப்படின்றதுனால அந்த மண்ணை சும்மா அப்படி கையில தொட்டு ஓம்னு அந்த பிறந்த குழந்தைகளுக்கு எழுதும் போது அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஞானமும் கல்வியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு முறை இருந்ததா. அப்படிப்பட்ட வரலாறு மிக்க ஒரு பகுதி அப்படின்னா அது நம்முடைய பகுதி. இன்றைக்கு.